WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தை களங்கப்படுத்த பாரதிய ஜனதா கட்சி செய்யும் அரசியல் தமிழ்நாட்டிலேயும் எடுபடாது, அகில இந்திய அளவிலேயும் எடுபடாது. பாரதிய ஜனதாவினுடைய அரசினுடைய சர்வாதிகார பிடியிலே இருந்து இந்தியாவை மீட்க வேண்டும், நாட்டை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக அகில இந்திய அளவிலே அணி திரட்டுவதிலே முக்கிய பங்கு வகித்த இன்றைக்கு வகித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்திலே களங்கப்படுத்தி அரசியல் ஆதாயம் பெற்றுவிடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு ஒரு தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு துணையாக அதிமுகவும் இன்றைக்கு துதிபாதி துதிபாடி கொண்டிருக்கிறது. ஒன்றை மட்டும் சொல்லுகிறோம், முன்பெல்லாம் என்ன செய்தார்கள் என்றால் வருமான வரித்துறை, சிபிஐ, அமலாக்கத்துறை போன்றவற்றை வைத்து ஒன்றிய அரசுடைய விசாரணை அமைப்புகளை வரிசையாக களமிறக்கிவிட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக அரசை களங்கப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இப்பொழுது என்சிபியை களத்திலே இறக்கிவிட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதும் போதைப்பொருள் தடுப்பில் மேற்கொண்ட நீதி நடவடிக்கைகளை நீதிமன்றமும் பாராட்டியிருக்கிறது, எல்லோரும் பாராட்டியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை என்சிபியை வைத்துக்கொண்டு மிரட்டி பார்க்கலாம் என்று எண்ணி பார்க்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு விசாரணை அமைப்பினுடைய என்சிபியுடைய விசாரணை அமைப்பினுடைய துணை இயக்குனர் ஞானேஸ்வர் சிங் டெல்லியில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். ஒரு விசாரணை அமைப்பினுடைய ஒரு துணை இயக்குனர் இன்றைக்கு பத்திரிகையாளர்களை சந்திக்கின்றார். அதில் என்னவென்று சொன்னால், அந்த புலன் விசாரணை அமைப்பு முழுமையாகப்படவில்லை. முழுமையாக்கப்பட்ட பிறகு அவர் சந்திக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்னே திராவிட முன்னேற்ற கழகத்தை கொச்சைப்படுத்தி விட வேண்டும், அசிங்கப்படுத்தி விட வேண்டும் என்பதற்காக பத்திரிகையாளர்கள் சந்திப்பை வைத்துக் கொண்டு அதன் மூலமாக ஏதாவது அரசியல் ஆதாயம் அடைய முடியுமா என்று ஒரு தப்பு கணக்கை அவர்கள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு மக்கள் என்றைக்கும் அதை மறந்துவிட மாட்டார்கள். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலிலே குட்காவை அமைச்சர்களே வைத்து குட்கா வியாபாரிகளுக்கு துணையாக இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே என்பது நாடறிந்த உண்மை.
அடுத்து மதுரை சிவகங்கை.
இன்றைக்கு நீதிமன்றத்திலே நாங்கள் போராடி அந்த அமைச்சர் மீதும் அதனுடைய தொடர்புடைய அதிகாரிகள் மீதும் இன்றைக்கு சிபிஐ விசாரணை நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றோம்.
சாரி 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 தேனிக்கு அடுத்து
இதெல்லாம் ஆட்சியாளர்களே துணையாக இருந்தார்கள். இன்னொன்று சொல்ல போனோம் என்று சொன்னால், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கருடைய வீட்டிலே இருந்து ஒரு பேப்பர் எடுக்கப்படுகிறது. அதில் எண்பத்தைந்து கோடி ரூபாய் எந்தெந்த அமைச்சர்களுக்கு தரப்பட்டன என்கின்ற விவரங்கள் இருக்கின்றன. ஆனால் அதிலேயும் இன்றைக்கும் வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ யாரும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக பரவ கிடையாது.
மதுரையும் சிவகங்கையும் கூட வந்துருங்க. மதுரை சிவகங்கை கூட வந்துருங்க.
எனவே இன்றைக்கு எந்த வகையிலேயாவது பாரதிய ஜனதா கட்சியை தாங்கி பிடிக்கலாம் என்று ஒன்றிய அரசுடைய புலன் விசாரணை அமைப்புகள் துடித்துக் கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு நாங்கள் ஒன்றை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஜாபர் சாதிக் மீது நீங்கள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்றைக்கு லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்திருக்கிறோம் என்கின்றீர்கள். அவரை தேடப்படும் குற்றவாளி என்று அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அவர் மங்கை என்கின்ற படத்தினுடைய வெளியீட்டு விழாவிலே இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது உங்களுடைய என்சிபி எங்கே போனது? இன்னும் சொல்ல போனோமேயானால் ரெண்டாயிரத்தி பதிமூணிலேயே அவர் மீது ஒரு வழக்கு வந்தது. அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருந்தது. ஒழுங்காக அந்த வழக்கையும் நடத்தவில்லை. ஆனால் அன்றைக்கு ஜாபர் சாதிக்காக வழக்கை நடத்தியவர் பால் கனகராஜ் என்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர்களுடைய தலைவர். எனவே ஜாபர் சாதிக்கை அன்றைக்கு காப்பாற்றியது இன்றைக்கு இன்றைய இன்றைக்கு பேசி பேசிக் கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக ஆட்சியிலே தான் அது நடந்ததே தவிர வேறு எதுவும் கிடையாது. இனி எங்களுடைய இயக்கத்திலே ரெண்டு கோடி பேருக்கு மேல் உறுப்பினர் இருக்கிறார்கள். வருகின்றவர்களை எல்லாரையும் சோதித்து பார்த்து நாங்கள் யாரையும் சேர்க்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஜாபர் சாதிக்கு போன்றவர்களால் கட்சியை விட்டே நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போதைப்பொருள் நடமாட்டத்துக்கு முக்கிய காரணமாக அமைந்திருப்பது எந்த மாநிலம் என்று சொன்னால் அம் குஜராத் மாநிலத்துடைய முந்திரா துறைமுகம்தான். அந்த முந்திரா துறைமுகத்திலே இருபத்தோராயிரம் கிலோவும் கடத்தப்பட்டது, ஒன்பதாயிரம் கிலோவும் கடத்தப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு அது பாகிஸ்தான் அமைப்புகளோடெல்லாம் கடத்தப்பட்டிருக்கின்றன. இப்படி உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்திலும் மகாராஷ்டிராவிலும் தான் அதிகமான வழக்குகள் இன்றைக்கு போடப்பட்டிருக்கின்றன. எனவே இன்றைக்கு தமிழ்நாட்டின் மீது என தேர்தல் வருகின்ற பொழுது ஏதாவது ஒரு பொய்யான குற்றச்சாட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சுமத்திவிட முடியாதா என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிற இன்றைய ஒன்றிய அரசு, அவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறோம், தமிழக மக்கள் ஏமாளிகள் அல்ல. அவர்களுக்கு தெரியும் திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடாது. அதற்கு துணை போகின்றவர்கள் யாரையும் நாங்கள் வைத்துக் கொள்ள மாட்டோம் என்பதையும் இங்கே உறுதிபட கூறிக்கொள்கின்றேன். எனவே எங்கள் மீது பழிபோட நினைக்கின்றவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்கிறோம், இதற்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பாளிகளை தவிர உங்கள் ஆட்சியிலே தான் என்சிபி என்சிபி தான் இதற்கான முழு பொறுப்பு. ஆனால் அந்த என்சிபி இன்றைக்கு என்ன சொல்லுகிறது? இங்கே தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஏதாவது பிடித்தார்களா? ஜாபர் சாதிக்கை பற்றி சொல்லுகிற பொழுது அது டெல்லியிலேயும் வேறு மாநிலத்திலேயும் தான் அது பிடிக்கப்பட்டதே தவிர தமிழ்நாட்டிலே கிடையாது. எனவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போதைப்பொருள் நடமாட்டத்தை த முழுக்க முழுக்க தடுத்து வைத்திருக்கின்றோம். கஞ்சா பயிர் ஒரு சென்று கூட நடவடிக்கை நடப்படாத மாநிலமாக, நோ கல்டிவேஷன், கஞ்சா கல்டிவேஷனாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்பது இன்றைக்கு உலகத்துக்கே தெரியும். எனவே அப்படிப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் நிச்சயமாக இங்கே போதைப்பொருள் நடமாட்டத்துக்கு உறுதுணையாக எந்த வகையிலும் இருக்க மாட்டோம். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டை அவமதிக்கும் செயலாக தமிழ்நாடு போதைப்பொருள் தலைநகரமாக மாறியிருக்கிறது என்று கூறி தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் அவமதிக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த பொய் பிரச்சாரத்திலே இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை போன்ற வளர்ச்சியை எங்களுக்கு ஏன் ஏற்படுத்தவில்லை என்கிற கேள்வியை ஒன்றிய பாஜக அரசை நோக்கியும் பாஜக ஆளும் மாநில அரசுகளை நோக்கியும் வட இந்திய மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டை போதைப் பொருள் சிலைக்கு மாநிலம் போல சித்தரித்தால்தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி வட இந்தியாவில் பேசுபொருள் ஆகாது என்பதால் தான் பாஜகவினர் பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்றைக்கு சொல்ல போனால் பலர் இன்றைக்கு பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு போதைப்பொருள் கடத்தலிலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பாஜகவில் சேர்ந்தவுடன் புனிதர்களாக மாறிவிட்டார்கள்.
சார், ஜாபர் சாதிக்கோட கைது அரசியல் நடவடிக்கையா இல்லைன்னா தேர்தல் நேரத்துல கைது செய்யப்பட்டது அரசியல் நடவடிக்கையா?
அதாவது கைது தேர்தல் நேரத்தில் நடந்தது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தில், ஏன்னா இது முன்னாலே நடந்த ஒரு சம்பவம். எனவே தேர்தல் நேரத்திலே அதை கொண்டு வந்து திமுக மீது பழி போடலாம் என்று தப்பு கணக்கு போட்டார்கள். உடனடியாக நாங்கள் அவரை இயக்கத்தை விட்டு நீக்கிவிட்டோம். அவருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அந்த தொடர்புகள் எல்லாம் உள்ளவர்கள் அதிமுகவிலேயும் பாஜகவிலேயும் தான் இருக்கிறாங்க. அதை நன்றாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்திய தேர்தல் ஆணையர்ல ஒருத்தர் வந்து நேற்று இரவு வந்து
இல்ல, இதுக்கு நம்ம எந்த சப்ஜெக்ட்
அது இதுதான் இந்த சப்ஜெக்ட் பேசிட்டாங்க.
சார், ஜாபர் சாதிக்குடைய பாக்கெட்ல இருந்து கிட்டத்தட்ட மூணு கார்டு எடுத்துட்டாங்க, ஐடி கார்டு எடுத்தாங்க. dmk உடைய உறுப்பினர் அட்டை, அதே போல எஸ்டிபி உடைய ஒரு நிர்வாகியோட விசிட்டிங் கார்டு எடுத்திருக்காங்க. திமுக அதாவது
இல்லைங்க, திமுக உறுப்பினராக சேர்ந்தாருங்கிற சொல்றீங்க. நாங்க தான் நீக்கிட்டோமே. உடனடியாக எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்ட உடன் அவர் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினரிருந்தே நீக்கப்பட்டார். சஸ்பெண்ட் செய்யப்படவில்லை, நீக்கப்பட்டார்.
சார், அவர் திமுகவில் பல்வேறு முக்கிய பொறுப்புகள் வந்து முக்கிய பொறுப்புகள் இருந்தவங்கலாம் சந்திச்சிருக்காரு. அதுக்கு பிறகுதான் இப்போ கண்டுபிடிச்ச பிறகுதான் நீக்கியிருக்கோம். அவர்னால ரெண்டாயிரத்தி
ஆமாங்க, அவருக்கு எங்க அதான் அந்த டயத்துல அவர் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் கிடையாது.
இல்லை ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே கேஸ் இருக்கு, நீங்க தான் சொல்றீங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல அன்றைக்கு அது விடுதலை ஆகிவிட்டது.
அக்விட் ஆயிடுறாரு.
அதிமுக ஆட்சியினுடைய அவர் ஒழுங்காக அந்த வழக்கை நடத்தாத காரணத்தாலும் பாஜகவினுடைய வழக்கறிஞர் அதிலே தலையிட்ட காரணத்தாலும் அந்த வழக்கு விடுவிக்கப்பட்டது.
இல்லை, அதுக்கு பிறகு நம்ம திமுகவுக்கு சேர்றதுக்கு முன்னாடி
அப்புறம் அது அந்த இது நாலேஜுக்கே வரல, அது வெளியே பரபரப்பாக பேசப்படவில்லை. இப்பொழுதுதான் அது கண்டுபிடிக்கப்பட்டது.
சார், இன்னொரு
தமிழகம் வந்து போதைப் பொருள் கிடங்கா
ரெண்டு கோடி பேர் இருக்காங்க, விசாரிக்க முடியாது.
ரெண்டு கோடி பேர்ல ஒவ்வொருத்தரையும் நாங்க பூத கண்ணாடி வச்சு அவங்க அவங்கள பார்த்துக்க முடியாது.
இருக்கு.
கவனம் வந்த உடனே நாங்க அவங்க மேல நடவடிக்கை எடுத்துட்டோம். எங்களுக்கு அவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது
ரெண்டாயிரத்தி பதிமூணுல வழக்குல இருந்து விடுதலை பண்ணா சொல்றீங்க.
இல்லை, இன்னைக்கு நம்ம சொல்றோம்
அதுக்கப்புறமும் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய
சார். அந்த வழக்கே வெளியே தெரியாம நடந்த வழக்கு தான். வெளியே அந்த வழக்கு நடந்தது இப்பதான் தெரியுது.
சார். அது எப்படி சார் சட்டத்துறைக்கே தெரியாம அவ்வளவு நாள் பொறுமையா இருந்தோம். நம்ம வந்த பிறகு
சட்டத்துறை எல்லாத்தையும் லீகலா பேக்ரவுண்ட் பார்க்குறது
ஏங்க, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு அண்ணா திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சியில ஒரு வழக்கு நீதிமன்றத்துல வருஷத்துக்கு பத்து லட்சம் வழக்கு டிஸ்போஸ் ஆகுது.
ஆமா சார், நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு
யார் யாரெல்லாம் குற்றவாளி, யார் யாரெல்லாம் நிரபராதி விடுவிக்கப்பட்டாங்கன்னு நாங்க நீதிமன்றத்தினுடைய கணக்கு வழக்குகளை எடுத்து பார்க்க முடியாது.
இல்ல சார், உளவுத்துறை எதுவும் சொல்லலைங்களா சார்? ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கு, அயலக அணியில ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. அவர் இரண்டு முறை வந்து அவர் இப்போ அவருக்கு கேஸ் இருக்கு இல்லைங்களா, போதைப் பொருள் கடத்தல்.
அதாவதுங்க, அதாங்க இப்பதாங்க புது கேஸு, முன்னால பழைய கேஸு, அது விடுதலை ஆனுச்சு. அது விடுதலை ஆனதுக்கு அதிமுகவும் பாஜகவும் தான் காரணமே தவிர நாங்கள் அல்ல.
சார், இப்ப என்சிபி பிரஸ் மீட்ல டெல்லியில பிடிச்சமா ஜெய்ப்பூர்ல பிடிச்சமான்னு ஒரு குழப்பமா சொல்றாங்க.
இல்ல விடுதலையான
அவங்க வந்து எங்க பிடிச்சாங்கிறது நான் அவங்களே தெளிவா சொல்லல. அதுக்கு மேல பிரஸ் மீட்டை வச்சு குழப்புறாங்களே தவிர அந்த பிரஸ் மீட்டே தப்பு, கொடுக்க கூடாது. ஒரு டெப்டி டைரக்டர் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜில், அதுவும் என்சிபியில் இந்த மாதிரியான ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காருங்கிறது உண்மையிலேயே க கண்டிக்க தகுந்த ஒன்றுன்னு வச்சுக்கலாம்.
போதைப் பொருள் விற்பனை செய்யப்பட்ட அந்த பணத்தை வந்து கட்சிக்கு பணம் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது.
ஒரு பைசா கூட கட்சிக்கு தரப்படவில்லை.
இப்ப கவர்னர்
அவ்வளோ
நீங்க
கூட பெட்டிஷன் சார், ஏடிஎம்கே சார்பா கவர்னர் கூட பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க சார்.
அவ்வளோ
அது சம்பந்தமா
அது அவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு நாங்கள் கோட்டை விட்டுட்டோம்னு வேணா கொண்டு போய் கொடுக்கலாம்.
சார்
எடப்பாடி பழனிசாமி நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கோட்டை விட்டுட்டேன், கவனிக்க சரியா கவனிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க.
சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கும்.
நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் சட்டபூர்வமான நடவடிக்கைகள் அனைத்தும் எடுக்கப்படும். நிச்சயமாக குற்றவாளிக்கு துணையாகவும் போக மாட்டோம், அவரை காப்பாற்றவும் மாட்டோம். அவருக்கு சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி தருவோம்.
சார் அந்த பழைய கேஸை திரும்பி நம்ம எடுத்து அரசாங்கம் நடத்த வாய்ப்பு இருக்கா
ரெண்டாயிரத்தி பதிமூணுல முடிஞ்சு போன கேஸ் அது என்சிபி, அது மத்திய அரசினுடைய வழக்கு.
அது என்சிபின்றது மத்திய அரசு
அவங்க தான் அதை எடுத்து நடத்தணும், நாங்க இல்லை. என்சிபி என்பது மத்திய அரசு போடப்படுற வழக்கு, அவங்க போட்ட வழக்கு. இது அவங்க தான் திருப்பி எடுத்து நடத்தணும். இப்போ இருபது வருஷம் டிலே, இப்போ பத்து வருஷம் பதினோரு வருஷம் ஆச்சுன்னு சொல்லி எடுத்து நடத்தணும்னா அவங்க தான் நடத்தணும். அவங்க விட்டுட்டாங்க.
இன்ஃபர்மேஷன் பற்றி சொல்லி
சார், இப்ப பல்வேறு பகுதிகளில் போதைப் பொருட்கள் வந்து இப்ப பறிமுதல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது சார்?
நீங்க சொல்லுங்க. எது
பல்வேறு பகுதியில தொடர்ச்சியாக போதைப் பொருள் வந்து பறிமுதல்
சார்? தமிழ்நாட்டில் எடுக்கலையே சார். தமிழ்நாட்டில் நாங்கள் போதைப்பொருள் நடமாட்டத்தை அனுமதிக்கவே இல்லையே. தமிழ்நாட்டில் எங்கேயும் எடுக்கலையே, வெளி மாநிலங்கள்ல தான் எடுக்கிறாங்க. வெளி மாநிலங்கள் எடுக்கிறதுக்கு அந்த மாநிலத்து அரசுகளும் மத்திய அரசு ஒன்றிய அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும். நாங்க எப்படி எடுக்க முடியும்?
சார்? இப்போ ஜா சாபர் டாபிக் மேலே வந்து மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கிறதுல நமக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லை.
ஆட்சேபனை இல்லை,
எந்த யார் எப்படி எதுக்கு ஆட்சேபனை சொல்ல போறோம்?
அவர் தான் நீக்குற பணி.
யா நாங்க தான் அவரை இது எங்களுடைய இயக்கத்துல இல்லைன்னு நீக்கியாச்சு. மத்திய அரசு வந்து நல்ல தகுந்த சாட்சியங்களோட அவர் மீது வழக்கு தொடர்ந்தால் மிக மகிழ்ச்சி, அது செய்யட்டும்.
சார், இப்ப எதிர்கட்சிகள் கேட்கறது என்னன்னா, ஒரு கட்சியில இருக்கும்போது ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு, இப்படி ஒரு குற்றச்சம்பவத்துல ஈடுபட்டது வந்து கட்சி தலைமைக்கோ இல்ல அரசுக்கோ உளவுத்துறை வந்து ஒரு எந்த தகவலுமே சொல்லலையா அப்படின்னு?
சார் யாருக்கு இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப நான் நான் இருக்கிறேன்னா நான் என்ன பண்றேங்கிறது வெளியே வர்ற போதுதான் தெரியுமே தவிர நிச்சயமா அது வந்து வெளியே தெரியாது.
இல்ல சார், கடந்த மூன்று வருஷமா மூணா கடந்த மூணு வருஷமா இந்த குற்றச்சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு சார்.
வெளியே
உளவுத்துறை அரசு கவனத்துக்கு கொண்டு வரவே இல்லைங்களா சார்?
தமிழ்நாட்டுல நடக்கலைங்க. தமிழ்நாட்டுல ஏதாச்சும் நடந்திருக்கா? தமிழ்நாட்டுல நடந்திருந்தா தான் அரசினுடைய கவனத்துக்கு வரும். தமிழ்நாட்டுல எதுவும் நடக்கலையே. நடக்காத போது எப்படி நாங்க சொல்ல முடியும் சார்?
ஆனா குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவர் தமிழகத்தை சேர்ந்தவர் தானே சார்.
அந்த குற்றச்சம்பவமும் வெளியே வந்தது இப்பதானே. குற்றச்சம்பவம் முன்னாலே வந்திருந்துச்சுன்னா நாங்க அதை உஷாராயிருப்போம். அதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இங்க தமிழ்நாட்டுல நடக்கல, அதனால எங்க கவனத்துக்கு வரல.
சார், இப்ப திமுக மேல இப்ப பழி சொல்லும் விதமா செய்யறாங்கன்னு சொல்றீங்க. நீங்க சட்ட வேற ஏதாவது நடவடிக்கை எடுக்க போறீங்களா?
என்சிபி மேல.
இல்லை, நாங்கள் இப்போ அதாவது தேவையில்லாம இந்த இன்வெஸ்டிகேஷன்ல வந்து திமுகவையும் திமுகவில் உள்ள லீடர்ஸ்லையும் வந்து சில பேர் வந்து சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த என்சிபி டெபுட்டி டைரக்டர் கூட அவர் தேவையில்லாமல் இந்த இன்வெஸ்டிகேஷன் வெரி ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்கு. அவர் வந்து இந்த நேரத்தில் ஒரு பத்திரிகையாளர் மீட்டிங் வச்சுக்கிட்டு இதை பற்றி வந்து சொல்வது வந்து அதுவும் எலெக்ஷன் நேரத்தில் சொல்வது வந்து எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகத்தை தருகிறது. இது போன்ற ஒரு பேட்டிகள் வந்து நிச்சயமா வந்து ஒரு டிஃபைம் பண்ற ஒரு எண்ணத்தோட தான் செய்யப்படுகிறதுன்ற மாதிரி தெரிகிறது. இது போன்று வந்து யாராவது வந்து கட்சியோ இல்லை கட்சி தலைவர்களையோ இணைத்து வந்து அதுவும் எந்தவித ஆதாரம் இல்லாமல், அடிப்படை ஆதாரம் இல்லாமல் இது போன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து செஞ்சாங்கன்னா அவங்க மேல நிச்சயமாக சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகள் நாங்கள் தொடர்வோம். இதை வந்து நாங்கள் இந்த பத்திரிகை சந்திப்பின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். தேவையில்லாமல் வந்து என்ன வந்து பேசிஸ் இருக்கு, என்ன ஆதாரம் இருக்கு, இவரை தான் நாங்கள் கட்சியிலேருந்தே வெளியில எடுத்துட்டோமே. அதோட எங்களுடைய சட்ட அமைச்சர் சொன்னது போல ரெண்டு கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இங்க என்ன தேர்தலில் போட்டியிடுறதுக்கு அந்த மாதிரி பேக்ரவுண்ட் செக்காக செய்ய முடியும்? வராங்க, ஜாயின் பண்றாங்க, அவங்கள பத்தி நியூஸ் வருது, இன்ஃபர்மேஷன் வருது, டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க, பார்ட்டிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா குட்கா சம வழக்குல வந்து இவர் விஜயபாஸ்கர் வந்து குற்றம் சாட்டணும். அந்த குற்றம் சாட்டி இப்போ அவங்களே வந்து குற்றப்பத்திரிகை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அந்த நேரத்துல வந்து அவரோட பதவியிலேருந்து எடுத்தாங்களா? அதே போல வந்து கவர்னரும் அவருக்கு வந்து அப்ரூவலே கொடுக்கல, கன்சென்ட்டே கொடுக்கல. நாங்கள் நீதிமன்றத்துக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று விஜயபாஸ்கர் மேல மட்டும் இல்லாம ரமணா அவர் வந்து சாங்ஷன் கொடுக்காம வச்சிட்டு இருக்காரு கவர்னர் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு சென்று நாங்க வாங்கின பிறகுதான் அவங்க வந்து அப்ரூவலே தராங்க. இந்த குட்கா வழக்குல பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லி எங்க தலைவர் அப்போது அப்போசிஷன் லீடர் அவர் வந்து சொன்னதின் பேர்ல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகப்பட்டது. இந்த போதைப் பொருட்கள் வந்து ஒழிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் போல வேற எந்த கட்சியும் எடுத்தது கிடையாது. நன்றி, வணக்கம்.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.